வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இன்றைக்கு கோட்டை போலீசாரால் வந்து காலையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, கடந்த 22ஆம் தேதி கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக பலவந்தமாக தன்னுடைய வாகனத்தை நிறுத்த முற்பட்டதாகவும், அது மட்டும் இல்லாம போலீசாருடைய கடமைக்கு இடையூறு செய்ததாகவும் சொல்லி இன்றைக்கு காலையில கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. நிச்சயமாக இது வந்து ஊடகங்கள்ல பார்த்த அடிப்படையில இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இதுல உண்மை தகவல் என்னன்னு தெரியல. அவர் விடுதலை செய்யப்பட்டாரா அதெல்லாம் தெரியல. ஆனா இது ஊடகங்கள்ல என்ன சொல்றது, வெப்சைட் அதாவது இணையதளங்கள்ல வெளியா இருக்கு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள், அதாவது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இன்று கோட்டை போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக இணையதளம் ஊடாக வந்து இந்த செய்தி வெளியா இருக்கு. இணையதளத்தை அடிப்படையாக கொண்டு இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். நிச்சயமாக அவருடைய விடுதலை தொடர்பாக அவர் விடுதலை செய்யப்பட்டாரா, எப்ப விடுதலை செய்யப்படுவாரா, அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாரா, மேலதிக தகவல் எதுவுமே தெரியாது. நிச்சயமாக அந்த தகவல் எதுவும் தெரியும் பட்சத்துல வந்து அந்த தகவலோட இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.